எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு, தமிழ் மாதத்தில் சொல்லணும்னா சித்திரை இருபத்தி நான்காவது நாள் அமாவாசை திருநாள், அதாவது சித்திரை அமாவாசை அப்படின்னு சொல்ற ஒரு அற்புதமான நாள். இந்நாளில் நீங்க செய்யக்கூடிய ஒரு தாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்ப்போம். இதற்கு முன்னாடி வருகிற சித்திரை மாத அமாவாசை திருநாளன்று நீங்கள் செய்யக்கூடிய தாந்திரீகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தின நிறைய வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்லையே போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதை தொடர்ந்து இந்த வீடியோவிலையும் இந்த சித்திரை அமாவாசை திருநாளன்று நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது பித்ரு வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படின்னுட்டு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு புரிஞ்சுக்கலாம். இந்த பித்ரு வழிபாடுகளில் நிறைய முறைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் விஷயமா சொல்லப்படுவது முறையாக புரோகிதரை வச்சு பிண்டம் கொடுத்து பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடியது. இது எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இது வந்து ஒரு ஒரு முறையான ப்ரொசீஜர் அப்படின்னாலும் கூட இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டத்தில், நவீன காலகட்டத்தில் எல்லாராலும் இந்த முறையை செய்ய முடிவது இல்லை, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான முறையில், ஈஸியான முறையில் பித்ரு தர்ப்பணத்தை நீங்கள் செய்யலாம். முதல் விஷயம் என்னன்னா, காலையில் எழுந்துட்டு, அந்த அமாவாசை நாள் காலையில் எழுந்துட்டு சாதத்தில், அதாவது அன்னைக்கு வடித்த சாதம் மொதல் சாதமாக இருக்கணும், எச்சுப்படக்கூடாது. அந்த சாதத்தில் கருப்பு எள்ளு சும்மா கொஞ்சம், அதாவது சாஸ்திரத்துக்கு தான் கலக்கணும், ரொம்ப கலந்துராதீங்க. கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி அதை எடுத்துட்டு போயிட்டு காகத்திற்கு வைத்து விடுங்கள். இப்படி வெள்ளை சாதத்திலே கருப்பு எள்ளினை கலந்து நாம காகத்திற்கு வைக்கும் பொழுது அதுவே ஒரு பித்ரு தர்ப்பணமாக, சிறந்த ஒரு பித்ரு தர்ப்பணமாக பார்க்கப்படும். இதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களினுடைய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இது எல்லாமே நீங்கிறத பார்க்க முடியும். இதன் மூலமா மிகப்பெரிய அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படும். பித்ரு தோஷம் நீங்கிடுச்சுனாவே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பித்ருதோஷம் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்களுடைய ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருந்து அஞ்சாவது கட்டத்துல பாவ கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இயற்கை பாவிகள் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை சந்திரன், சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த இயற்கை பாவிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருப்பதாக கருதப்படும். ஸோ அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பித்ரு தோஷம் ஏற்படும். இந்த பித்ரு தோஷத்தால் என்ன பாதிப்பு அப்படின்னா, நீங்க எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் அப்படியே சர்ன்னு கீழே வர மாதிரி இருக்கும். இது உங்களுடைய தவறு இல்லை, உங்களோட முன்னோர்கள் செய்த சாபம் சாரி பாவம் உங்களுக்கு சாபமாக வந்து சேருகிறது. பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை வந்து சேருங்கிறது விதி. அந்த கர்மா உங்களை வந்து அடைகிறது. இந்த ஐந்தாவது இடம் பாவஸ்தானமாக இருக்கக்கூடிய பட்சத்துல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது தீர்றது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். இதை நம்ம தீக்கணும். அதுக்கு தான் இதை நான் செய்ய சொன்னேன். இந்த சாதத்துல எள்ளு கலந்து வைக்கிறது சிரமமா இருக்கு அப்படிங்கும்போது நாம அடுத்த மெத்தடா என்ன பயன்படுத்தலாம்னா, அதாவது அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கிற ஒரு ஜீவன்னா பசுமாடு. இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும். வாழைப்பழம் கொடுக்கலாம், வைக்கோல் கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது வயிறார சாப்பிடும். இப்படி அது வயிறார சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கிற அந்த பித்ரு தோஷம் நீங்கும். பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ வைக்கோலோ அகத்திக்கீரையோ கொடுக்கிற பட்சத்துல பித்ரு தோஷம் நீங்கும். ஒரு பதினோரு அமாவாசைகள் தொடர்ந்து இதை செய்யும் பொழுது அற்புத மாற்றங்களை நீங்கள் காணலாம். இது வந்து அனுபவ ரீதியான உண்மைதான். அதே நேரத்துல அதே நாள்ல நாம் செய்யற இன்னொரு விஷயம், திருஷ்டி சுத்தி போடுவது. அமாவாசை நாள்ல திருஷ்டி சுத்தி போடணும். வரமிளகா ஒரு ரெண்டு மூணு வரமிளகா, கொஞ்சமா கடுகு, உப்புக்கல், கொஞ்சமா தெரு மண், அதாவது கீழே இருக்கு பாத்தீங்கன்னா மண், அது கொஞ்சம் எடுத்துட்டு அந்த திருஷ்டி சுத்தி போடும் நபரை வெளியில நிக்க வைக்கணும். கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ நிக்க வச்சு மூணு முறை சுத்தணும். இடது பக்கம் மூணு முறை, வலது பக்கம் மூணு முறை சுத்தி அந்த காய்ந்த மிளகாயை நெருப்புல போடணும். இது ஒரு முறை. அல்லது எலுமிச்சங்காயை ரெண்டா வெட்டி ம குங்குமத்தை தடவி சுத்தி போடுறது, பூசணிக்காய் சுத்தி போடுறது, தேங்காய் சுத்தி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். அமாவாசையினால திருஷ்டி சுத்தி போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உடல்ல எப்பேற்பட்ட அந்த தீய சக்திகள், தீய வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருந்தாலும் அதை பிடுங்கி எய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த திருஷ்டி சுத்தி போடுவதற்கு இருக்கிறது. ஸோ என்ன பண்ணணும்னா திருஷ்டி சுத்தி போடுங்க. இது அடுத்தது. அடுத்தது வீடுகளில் செய்கிற சில விஷயங்கள் அல்லது தொழில் செய்கிற விஷ இடங்கள்ல செய்கிற விஷயங்கள். ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியில ஒரு எலுமிச்சங்கனியை போட்டு வைங்க. நல்லா கனிந்த ஒரு எலுமிச்சங்கனியை போட்டு வைங்க. இதை என்ன பண்ணணும்னா தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கோங்க. வீட்டில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஓரமாக உயரமாக வச்சுக்கோங்க. சேஃபாக வைங்க. கீழே விழுந்தா உடஞ்சி போயிடும். இது ஏன் அமாவாசை நாளில் வைக்கணும்னா, இதை வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை நெகட்டிவ் வைப்ரேஷனையும் இந்த பொருட்கள் உட்கிரகணம் செய்து கொள்ளும், இழுத்து கொள்ளும். இந்த கண்ணாடி டம்ளரும் அதில் ஊற்றின தண்ணீரும் அதில் இருக்கிற எலுமிச்சம் பழமும் உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய, உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அப்படியே அழகாக இழுத்துக்கும். இதன் மூலமா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடைகிறது. திருஷ்டினால, கண்ணேடுனால, தீய பார்வையினால ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இருந்ததுன்னா, கஷ்டம் ஏற்பட்டு இருந்ததுன்னா அது முற்றிலுமா நீங்கி அது முற்றிலுமா நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் இது வந்து மாற்றுறது பார்த்தீங்கன்னா அது காயிற வரைக்கும் இருக்கலாம். அந்த எலுமிச்சங்காய் கொஞ்சம் காய்ந்து பழுந்து கண்ணி போகிறது அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க. அருமையான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்படியாக இருக்கும். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கண்ணாடி டம்ளரும் அதில் ஊற்றின தண்ணீரும் அதில் இருக்கிற எலுமிச்சம் பழமும் உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய, உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அப்படியே அழகாக இழுத்துக்கும். இதன் மூலமாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, யாரா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடைகிறது. திருஷ்டியினால, கண்ணேடுனால, தீய பார்வையினால ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இருந்ததுன்னா, கஷ்டம் ஏற்பட்டு இருந்ததுன்னா அது முற்றிலுமா நீங்கி அது முற்றிலுமா நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் இது வந்து மாற்றுறது பார்த்தீங்கன்னா அது காயிற வரைக்கும் இருக்கலாம். அந்த எலுமிச்சங்காய் கொஞ்சம் காய்ந்து பழுந்து கண்ணி போகிறது அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க. அருமையான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்படியாக இருக்கும். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முயற்சி செய்யுங்க. அருமையான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்படியாக இருக்கும். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.